1980 தோன்றிய பாரதிய ஜனதா கட்சி 1984 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தொகுதி இந்திய அளவிலே ரெண்டே ரெண்டு தொகுதி தான். Only 2 member of parliament, ரெண்டே ரெண்டு எம்பி. எப்படி அவர்களால் இவ்வளவு பெரிய எழுச்சியை பெற முடிந்தது? எப்படி அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடிந்தது? அதற்கு காரணம் பாபர் மசூதி இடிப்பு தான். பாபர் மசூதி இடிப்பு என்பது ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று கருதி விடாதீர்கள். இது சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு பயங்கரவாத நடவடிக்கை. அது இந்த தேசத்திற்கு எதிரான ஒரு தீவிரவாத நடவடிக்கை. அது வன்முறைகளின் மூலம்தான் தமக்கான ஆதரவாளர்களை ஒருங்கிணைக்க முடியும் என்கிற ஸ்ட்ராட்டஜி, உத்தி. ராமதாஸ் அதனால் தான் சாதி வெறுப்பை கையில் எடுத்தார், தலித் வெறுப்பை கையில் எடுத்தார். அதற்காக திட்டமிட்டு நடத்திய தாக்குதல் வன்முறை வெறியாட்டம் தான் அவர் இடஒதுக்கீட்டுக்காக போராடிய போது தலித்துகளின் குடிசைகளை கொளுத்தியது. அதற்காக திட்டமிட்டு போராடியதுதான் தருமபுரியிலே இளவரசன் படுகொலை மற்றும் அந்த கிராமங்கள் 3 கிராமங்களை சூறையாடி தீ வைத்தது. வன்முறை வெறியாட்டங்களின் மூலம்தான் சாதியவாதிகளை ஒருங்கிணைக்க முடியும் என்கிற நம்பிக்கை அது நடந்தேறி இருக்கிறது. ஆகவே அகில இந்திய அளவில் ஒட்டுமொத்த இந்துக்களின், பெரும்பான்மை இந்துக்களின் வாக்குகளை திரட்டுவதற்கு இந்த ஒற்றை நடவடிக்கை தேவை என்கிற அடிப்படையில் தான் பாபர் மசூதி இடிப்பை திட்டமிட்டு நிகழ்த்தினார்கள். ஒரு நீண்ட கால செயல் திட்டமாக நீண்ட நெடிய பரப்புரையை செய்து அவர்கள் அதை நடத்தி காட்டினார்கள். அதற்கு பிறகுதான் இவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். 1998 பாபர் மசூதி இடிப்பு 1994. அவர்கள் 84 ரெண்டே ரெண்டு இடம்தான். 98 ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு, வாஜ்பாய் பிரதமராகக்கூடிய அளவுக்கு தோழமை கட்சிகளின் ஆதரவோடு அவர் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று வருகிறது. தனி பெரும்பான்மையாக வரவில்லை என்றாலும் கூட லார்ஜஸ்ட் பார்ட்டி என்கிற வகையிலே பெரிய கட்சி, அதிகமான இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி என்கிற அளவுக்கான தகுதியை பெற்றது பாபர் மசூதியை இடித்த பயங்கரவாத நடவடிக்கையின் மூலம்தான். காந்தியடிகளை கொன்றது ஒரு பயங்கரவாத நடவடிக்கை என்றால் பாபர் மசூதியை இடித்தது இன்னொரு கொடூரமான பயங்கரவாத நடவடிக்கை.